வணக்கம் மகளே. யாழ்ப்பாணத்துல புத்தம் புதிய எலக்ட்ரிக் ஆட்டோ ஒன்று வந்து கருடன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தால இலங்கை உற்பத்தியில தயாரிக்கப்பட்டிருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தமாக கருடன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் பொறுப்பதிகாரிட்ட வந்து காட்சி தெரிஞ்சுள்ளோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, என்ன மாதிரி இந்த ஆட்டோக்கு என்ன பெயர், என்ன மாதிரி, எப்படி உற்பத்திகள் என்ன மாதிரி இருக்கா சொல்லுவீங்களா?
இது வந்து இலங்கையில தான் உற்பத்தி செய்கிறோம்.
ஓகே,
நெப்டியூன் என்ற பேரில் உற்பத்தி செய்கிறோம். இது வந்து மெயினாக உற்பத்தி செய்கிறது ஹை ரேஞ்ச் ஓடக்கூடிய மாதிரி 20 கிலோவாட் பேட்டரியோட லிதியம் அயன் பாஸ்பேட் பேட்டரியோட உற்பத்தி செய்கிறோம். இதன் மெயின் நோக்கம் குறைஞ்ச செலவில் கூடின தூரம் ஓடக்கூடிய, அதாவது ஒரு சிங்கிள் சார்ஜ் போட்டாலே 300 கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறோம். அதை விட மெயினாக டிரைவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிரைவர்ஸுக்கு அட்ஜஸ்டபிள் சீட்
இது வந்து எந்த ஆட்டோலையும் இல்லாத ஒரு சிஸ்டம், அட்ஜஸ்டபிள் சீட் கொடுத்துருக்கிறீர்கள்.
இப்போ நாங்கள் இது வந்து ரிக்ளைன் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே
அதே நேரம் மூவ் பண்ணியும் கொள்ளலாம். சீட்டை டிரைவர்கிட்ட கால் இந்த லென்த்து, இப்போ உயரம் கூடின டிரைவர், கட்டையான டிரைவர், அவை தங்களோட காலின் அமைப்புக்கேற்ப சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே ஓகே. ம் ம்
அதை விட பின்புறத்தில் இந்த ஸ்பேஸும் கூட, லெக் ரூம் ஸ்பேஸும் கூட, கால் வைக்கிற இடமும் கூட பேசஞ்சருக்கு.
கால் வைக்கிற இடம்
அதை விட சீட்டை இப்படி ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணுற ஆப்ஷனும் வச்சிருக்கிறோம். நீங்கள் ஃபோல்ட் பண்ணி போட்டு லக்கேஜ் இவ்வளோ பெரிய ஏரியா கிடைக்கும்.
ஃபுல்லா எடுத்து விட்டுட்டு சாமான் எதுவும் போட்டுட்டு போகலாம். ஓகே ஓகே.
இது நீங்கள் இப்போ ஒரு சின்ன பிஸ்னஸ் செய்கிற தண்ணி கேனோ, கேஸ் சிலிண்டரோ, அல்லது சும்மா கார்கோ டெலிவரி தராஸ் போல அப்படியான அவை வந்து
இது ஓகே. இப்போ நார்மலா பேசஞ்சரை மட்டும் ஏற்றுறதுக்கு கண்டு இல்லாம நார்மலா ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்யறாங்களுக்கும் பொருத்தமானதா இருக்கு.
ஏற்றுற கண்டு இல்லாமல் பிஸ்னஸ் செய்கிற ஆட்களையும் பொறுத்தான். அதே நேரம் இப்போ சீட்டை ஒரு சீட்டை நீங்கள் நிமித்தி போட்டு மெட்டீரியலை லோட் ஏற்றி கொண்டு போகலாம்.
இப்போ இது வந்து ஓகே,
இப்போ ஒரு பேசஞ்சரும் லோட்டும் லக்கேஜ், இப்போ வெள்ளக்காரர் வந்தால் கூடின லக்கேஜோட அவை வந்து ஈஸியாக பயணிக்கலாம்.
பொதுவா 3 பேரை ஏற்றி பயணிக்கிற ஆட்டோ தானே?
3 பேர் நார்மலாக போகலாம். அதோட லக்கேஜ் நார்மலாக பின்னுக்கு சீட்டை ஃபுல்லாக உயர்த்தினாலும் உங்களுக்கு பின்னுக்கு பாருங்க கணக்க ஸ்பேஸ் வரும்.
ஓகே
இந்த பின்பக்கத்தில் வந்தீங்கன்னா இவங்க இந்த ஆக்களம் இருந்து கொண்டு இப்போ நீங்கள் இதில் 2-3 சூக்கேஸ் சிம்பிளாக ஏற்றி கொண்டு போகலாம், பெரிய சூக்கேஸ்.
ஓகே.
அதே போல் நாங்கள் பின்னுக்கு டோர் வச்சிருக்கிறோம். இப்போ நீங்கள் உண்மையாக லக்கேஜ் கூட ஏற்ற போகிறீங்கன்னா இந்த செயினில் டோர் நிற்கும், இதையும் பாவிச்சு கொள்ளலாம். அதே போல் இதில் மேலே டெயில் லைட் ஒன்று கொடுக்குறோம். இது கட்டினை வந்து ஃபுல்லாக போட்டிங்களா இந்த ஷேப்பில் இருக்கும் பின்புறம். அந்த டோரை ஃபுல்லாக மடித்து விட்டீங்களாண்டா
இப்போ ஓகே ஓகே. இப்போ இந்த ஆட்டோ வந்து முற்று முழுதாகவே வந்து எலக்ட்ரிக்கலா ஓடுற ஆட்டோ என்ன?
ஃபுல்லி எலக்ட்ரிக் 5 கிலோவாட் மோட்டார் பொருத்தி இருக்கு. மேக்ஸிமம் பீக் பவர் வந்து 10 கிலோவாட் மட்டும் சடனாக தரும். அதே நேரம் முழுக்க எல்இடி லைட் பின்னுக்கு.
ஆ,
அதை விட வெண்டிலேஷன் எல்லாமே இருக்குது ப்ராப்பராக. பேட்டரி வந்து பெரிய பேட்டரி கொடுக்குறோம், பேசஞ்சர் சீட்டுக்கு கீழே இருக்குது.
இப்போ
அதை விட சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்கிறது படு லோவில் வச்சிருக்கிறோம். அப்போ ஆட்டோ வந்து லேசில் சரிக்காது. அதே போல் மற்ற எலக்ட்ரிக் நார்மல் மற்ற பெட்ரோல் 3 வீலை விட இவற்றை டோட்டல் வெயிட் வந்து கீழே இருக்கிறதால உங்களுக்கு சேஃப்டி வைஸில் பேலன்ஸ் கூட.
டோட்டல் ஓகே.
அடுத்தது கேண்டில் வந்து டிரைவர்ஸ் தங்களோட உயரத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணுற லூஸ் பண்ணி போட்டாலும் கேண்டிலும் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஹேண்டிலும் அட்ஜஸ்ட் பண்ணலாமா?
அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ இருக்கு.
ஓகே ஓகே.
நீங்கள் அந்த பிளாஸ்டிக் கவரை ரிமூவ் பண்ணி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். மற்ற முழுக்க பட்டன் ஜஸ்ட் 1 2 3 கியர் இருக்கு.
சார்ஜ் வந்து நார்மலாக வீட்டில் 4 தொடக்கம் கொஞ்சம் 50% போடுறோம்டா, அதுக்கேற்ப ஹவர்ஸ் குறையும்.
ஓகே. இப்போ நார்மலாக எத்தனை யூனிட் பிடிக்குது இது வந்து ஃபுல் சார்ஜுக்கு?
நார்மலாக 20 கிலோவாட் பேட்டரி 20 யூனிட் பிடிக்கும்.
ஓகே.
ஃபுல் சார்ஜ் 0லேருந்து 100 ஃபுல் சார்ஜ் ஏற்றுறதுக்கு 300 கிலோமீட்டர் போகும்.
20 யூனிட் பிடிக்குது. ஃபுல் சார்ஜ் ஏற்றுறது, ஃபுல் சார்ஜில் ஏற்றினா 300 கிலோமீட்டர் ஓடலாம்.
நார்மலாக சோலாரை போட்டு ஏற்றினீங்களா 450 ரூபா காணும்.
ஓகே.
ஆனால் சிபி கரண்டில் ஏற்றினீங்களா உங்களுக்கு 1200 ரூபா 1000 ரூபாய்க்கு மேலே. அப்போ சோலார் தான் இன்னும் பெனிஃபிட். பெட்ரோல்ண்டா 3000 ரூபா.
சோலார் இன்னும் லாபமாக இருக்கும்.
பெட்ரோல் ஆட்டோவுக்கு நார்மலாக 300 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு 3000 ரூபா மினிமம் வேணும் பெட்ரோலுக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் இதுக்கு சிபியில் ஏற்றினா 1200 ரூபா காணும்.
ம்
சோலாரில் ஏற்றினா 450 ரூபா காணும்.
ஓகே ஓகே
அப்போ உங்களோட தேவையை கருத்து நான் எத்தனை கிலோமீட்டர் ஓட போகிறேன், என்ன தொழில் செய்ய போகிறேன்றதை நோக்கமாக கொண்டு நீங்கள் அரேஞ்ச் பண்ணினீங்கன்னா சரி. மற்ற 12 இன்ச்சு டயர் கொடுக்குறோம்.
ஓகே.
அகலம் இது 4 இன்ச்சு, டோட்டல் ரிம் சைஸ் வந்து 12 இன்ச்சு.
இப்போ
உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸும் தேவையான அளவு இருக்கும். மற்றது ஃபுல்லாக செசி வந்து டபுள் செசின்றது.
இதுதான் இந்த ஆட்டோ வந்து சோலார் சிஸ்டத்தில் சார்ஜ் ஏற்றுற முறை. இதுல வெளியே வருது 6,95,000 ரூபாய். இதில் போட்டிங்கன்னு சொன்னா தான் உங்களுக்கு 300 கிலோமீட்டர் 450 ரூபாய்க்கு நீங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி கரண்டில் போடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 20 யூனிட் கிட்ட பிடிக்குது. இதை நீங்கள் வேண்டும்னா வேண்டி ஓடலாம்.
இந்த ஆட்டோண்ட மொத்த விலையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 29,95,000 ரூபாய்க்கு இந்த ஆட்டோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்கும். ஓகே மகளே, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.